உங்களோட இப்பத்திய பிரசிடென்ட் வந்து அவர் பொறுப்படுத்த பிறகுதான் இந்த காணியை ரிலீஸ் யாரும் எடுக்கல, அவராக முயற்சி எடுத்து இது ரெண்டாவதோ மூன்றாவது முறையாக.
Junction, there's a small portion. Open this one also.
Yeah, they agree.
நாங்கள் இப்பொழுது நிற்பது நம்முடைய தோலகட்டி இப்பொழுது அழிஞ்ச நிலையில் இருக்கின்றன. அவ்வளவு பேருக்குமே அவர் தோமஸ் அடிகளார் வேலை கொடுத்து எல்லாருக்கும் வேலை இங்கே செய்வதற்கு ஒழுங்கு ரசங்கள் செய்வது, நெல்லி கிரஷ், கிரேப் ஜூஸ், நன்னாரி.
ஹாய் ஹலோ நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இந்த காணொளியில் பார்க்க இருப்பது வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles அவர்கள் யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கில் இராணுவ கட்டுப்பாட்டிலிருந்து கடந்த மார்ச் மாதம் விடுவிக்கப்பட்ட 234 ஏக்கர் காணியில் மக்களின் மீள்குடியேற்றம் மற்றும் இராணுவ முட்கம்பி வேலியை நகர்த்துவது குறித்து இராணுவத்தினர் மற்றும் மக்களை சந்தித்து கலந்துரையாடி இருந்தார். வாருங்கள், இது தொடர்பில் பார்வையிடுவோம். கடந்த மார்ச் மாதம் இராணுவ கட்டுப்பாட்டிலிருந்து வசாவிளான் கிழக்கு J244, வசாவிளான் மேற்கு J245, பலாலி வடக்கு J254, பலாலி கிழக்கு J253, பலாலி தெற்கு J252 ஆகிய 5 கிராம சேவையாளர் பிரிவுக்குட்பட்ட 234.8 ஏக்கர் காணி அண்மையில் விடுவிக்கப்பட்டது. இவ்வாறான நிலையில் இங்கு மீள்குடியேற்றம் தொடர்பில் ஆராய வடக்கு மாகாண ஆளுநர் வருகை தந்து காணிகளை பார்வையிட்டவுடன் காணி உரிமையாளருடனும் கலந்துரையாடினர். இச்சந்தர்ப்பத்தில் யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை ஒட்டகப்புலத்தில் அண்மையில் விடுவிக்கப்பட்ட 234.8 ஏக்கர் காணிக்குள் பொதுமக்கள் பிரவேசிப்பதற்கான பாதைகளை திறக்குமாறும் இணைந்த வீதிகளை பயன்படுத்த அனுமதிக்குமாறும் வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles பாதுகாப்பு தரப்பினரிடம் கோரினார்.
Road is going in the public land, so
Yeah.
Here in the junction, there's a small portion. Open this one also.
Yeah, that can be done.
Yeah, they agree that okay, that.
That day he agreed. No?
But only one only commando help us.
No.
No, we will slowly open that. That won't be a problem.
Main line, you are not going to remove this line, no?
We will.
නැතුව demark කරන්න කියන්න.
නෑ ඒක sir, sir, shall we discuss it with the commander?
ඔව් නෑ කමාන්ඩර් agree වුණා.
Otherwise there will be problem.
For example, මේක රජයේ ඉඩම.
මේ
අනිත් එක පුද්ගලික ඉඩම නම් එයාගේ බාහිර රිලීස් කරලා තියෙන්නේ, බාහිර දැන් දැන් රිලීස් වෙලා තියෙන්නේ. ඔව්. The airport
Yes, to keep a depth of 100 meters from road to because of the
Hello? ஆமாம், சொல்லுங்க.
airstrip.
yes, airstrip, when they take off and land, they need a V-shaped angle to clearance.
இல்லை, நான் முடியல. இப்போ காய்ச்சி கொண்டு நிற்கிறேன். உங்களை காய்ச்சோன்னே உங்களுக்கு சொல்லிடுறேன்.
That is the problem.
இல்லை, மீட்டிங்கில்
Airport
Yeah.
நான் முதலாவது.
for the land and we don't
போறோம். காணிக்கார வேலி போட்டால் We'll discuss it.
இல்ல இல்ல, அது சொல்லியாச்சு சொல்லியாச்சு.
உங்களோட பிரச்சனை எல்லாம் உங்களோட பிரச்சனையை உணர்ந்து தான் இப்போ 34 வருஷத்துக்கு பிறகு நீங்கள் ஒன்று விளங்கி கொள்ளணும்.
இது டெண்டர் இல்லாம அந்த முன்னான் வெளிஞ்சால் ஆட்டி போடப்பட்டோம் உங்களை ஃப்ரீயா விட்டுவீங்க.
முதல் முதலாக உங்களோட இப்பத்திய பிரசிடென்ட் வந்து அவர் பொறுப்படுத்த பிறகுதான் இந்த காணியை ரிலீஸ் பண்ணுறதுக்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. பிரைம் மினிஸ்டராக இருக்க உங்களுக்கு காணி விடுவிக்கப்பட்டது. இப்போ பிரசிடெண்டாக வந்த பிறகு அவராக இது யாரும் எடுக்கல, அவராக முயற்சி எடுத்து இது ரெண்டாவதோ மூன்றாவது முறையாக காணியை விடுவிச்சிருக்கிறார்.
ரெண்டு மூண்டா
மூன்றாவது முறையாக விடுவிச்சிருக்கிறார். அப்போ இப்போ அது மட்டும் இல்லை, அவர் அவையோட காய்ச்சி கொண்டிருக்கார். இப்போ இதில் நீங்கள் ஒரு விஷயத்தை விளங்கி கொள்ளணும். ரெண்டும் இருக்குது. ஒன்று பாதுகாப்பு, அடுத்தது மக்களின் வாழ்க்கை. ரெண்டு விஷயத்தையும் அவர் பார்க்கணும்.
இது சம்பந்தமாக நாங்கள் தொடர்ந்து அவர் உங்களோட பிரச்சனையிலே நாங்கள் அவருக்கு சொல்லிக் கொண்டிருக்கோம். அவையெல்லாம் பூரணமாக ஒத்துழைச்சு கொண்டு தான் இருக்கிறோம். இப்போ திடீரென்று 230 ஏக்கர் விடுகிறது என்றது அதுவும் உயர் பாதுகாப்பு வலயத்தில் விடுகிற ஒரு சாத்தியமான விஷயம் இல்லை. ஆனால் அது நடந்திருக்குது. எனவே நடந்த விஷயங்களை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் முன்னோக்கி யோசிக்கணும். இல்லாது திடீரென்று வந்து இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னா திடீரென்று எல்லாத்தையும் செய்யலாம். இன்றைக்கு இப்போ கேட்டிருக்கிறோம், காய்ச்சதுக்கு இந்த வீதிகளை விடுகிறதுக்கு அனுமதிக்கிறோம்னு சொல்லியிருக்கோம். மற்றது நீங்கள் அதிகாலையில் வந்து உள்ளுக்கு வந்து வேலை செய்கிறதுக்கு அனுமதிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். மற்ற சில விஷயங்கள் இது இந்த கமாண்டரோட கதைச்சு போட்டு ஆலோசிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். எனவே உங்களோட பிரச்சனைகளை கதைக்கிறதுக்காகத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். எனவே அவர்களால் தீர்மானிக்க முடியாத விஷயங்களை நாங்கள் மேலிடத்துக்கு கொண்டு போய் கதைப்போம். எனவே உங்களோட பிரச்சனைகளை எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்ல முடியாது. ஏனென்றால் எல்லாருடைய பாதிப்பும் எங்களுக்கு தெரியும். அது கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் பார்ப்போம்னு இல்லை சொல்லிக்கொள்ளோம். நீங்கள் உங்களோட பிரச்சனைகளை ஒருக்கா அரசாங்க அதிபர்கிட்டும் பிரதேச செயலாளர்கிட்டும் எழுதி கொடுங்க.
இதன்போது யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை ஒட்டகப்புலத்தில் விடுவிக்கப்பட்ட காணிக்குள் பொதுமக்கள் பிரவேசிப்பதற்கான பாதை அனுமதி பெற்றுக் கொடுக்கப்பட்டது. மேலும் இங்கு வசித்த 327 குடும்பங்கள் காணி உரிமை கோரி பதிவு செய்துள்ளதுடன் அவர்களில் 171 குடும்பங்களை சேர்ந்தவர்கள் தங்கள் காணிகளை அடையாளப்படுத்தி துப்புரவு செய்யும் பணிகளை ஆரம்பித்துள்ளனர். இதேவேளை விடுவிக்கப்பட்ட காணிகள் பிரவேசிக்க பொன்னாலை பருத்தித்துறை கடற்கரை வீதியில் கண்ணகி அம்மன் கோவில் சந்தியிலிருந்து நாகதம்பிரான் கோவில் வீதியூடாக விடுவிக்கப்பட்ட காணிகள் பிரவேசிக்க முடியும். அத்துடன் வீரப்பளை வீதியில் பலாலி வீதி நோக்கி 100 மீட்டர் தூரத்துக்குள்ளும் வீரப்பளை சந்தியில் தெற்கு நோக்கி தம்பாலை வீதி விமான நிலைய வீதியூடாகவும் இங்கு பிரவேசிக்க முடியும். இந்த கலந்துரையாடலில் இராணுவ தரப்பினர் ஆளுநருடன் தெல்லிப்பளை பிரதேச செயலர், மாவட்ட செயலக அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். இந்த வகையில் தற்போது விடுவிக்கப்பட்ட பகுதிகளில் காணிகளை துப்புரவு செய்யும் பணிகளில் மக்கள் ஈடுபட்டுள்ளனர். அத்துடன் வசாவிளான் பகுதி தோலகாட்டின் ஒரு பகுதி விடுவிக்கப்பட்ட நிலையில் துப்புரவு செய்யும் பணியும் இடம்பெற்று வருகின்றது. இப்பொழுது நீங்கள் பார்க்கும் கட்டடமானது தோலகட்டை உற்பத்தியை விற்பனை செய்யும் கடையாகும். தற்போது இது உடைந்த நிலையை காட்சியளிக்கின்றது. இந்த தோலகட்டி பிரதேசமான ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு இடமாக அந்த காலத்தில் திகழ்ந்தது என்பது இன்றும் மறக்க முடியாத ஒரு நினைவாகும்.
நாங்கள் இப்பொழுது நிற்பது நம்முடைய தோலகட்டி இடம். இந்த தோலகட்டி மடம் ஆச்சிரமம் இருந்தது இங்குதான். 1928ஆம் ஆண்டு இறையடியார் தோமஸ் அடிகளார் இந்த இடத்திற்கு வந்து இங்கேதான் இந்த பக்கத்தில் இருக்கிற கோயில்கள் இப்பொழுது அழிஞ்ச நிலையில் இருக்கின்றன. இதிலே தான் அவர் இந்த சிவமாலை தாசர் சபை, சிவமாலை மாதா சபை, the congregation of the Rosarians அல்லது ரொசேரியன் காங்கிரிகேஷன் என்றும் சொல்லுவார்கள். இந்த சபையை இங்கே ஏற்படுத்தினார்.
அதற்குரிய காணிகள் அவர் இந்த அந்தோனியார் ஆலயம் இப்பொழுது அழிக்கப்பட்ட நிலையில் இருக்கின்றது. அதைத்தான் அவர் முதல்ல அதிலே தான் ஆரம்பித்தார். அதன் பிற்பாடு 37ஆம் ஆண்டு அளவிலே ஏராளமான பிரதர்மார் இந்தியாவிலிருந்தும் இலங்கையிலிருந்து வந்தபடியால் இந்த கோவிலுக்கு பலாலி பக்கமாக இருக்கின்ற ஒரு 7 ஏக்கருக்கு மேலே இந்த பகுதியை எடுத்தார்கள். எடுத்து அவர்கள் செபத்திலும் தபத்திலும் மௌனத்திலும் தங்களுடைய வாழ்வை வளர்த்து கொண்டார்கள். அதன் பிற்பாடு ஏராளமான மக்கள் அந்த நாளிலே சாதி சமய பிரச்சனைகள் எல்லாம் அதிகமாக இருந்த நேரம், எனவே ஏராளமான மக்கள் வேலைகள் இல்லாமல் இருந்தார்கள். எனவே அவர்கள் ஒவ்வொரு இடங்களில் இருந்து எல்லாம் இங்கே வந்தார்கள். ஆனால் அவ்வளவு பேருக்குமே அவர் தோமஸ் அடிகளார் வேலை கொடுத்து எல்லாருக்கும் வேலை இங்கே செய்வதற்கு ஒழுங்கு செய்தார். அதன் வழியாக ஏராளமான கைத்தொழில் பேட்டை போன்று கைத்தொழில் நிலையங்கள் இங்கே அமைக்கப்பட்டன. அதில் முக்கியமாக இந்த தோட்ட வேலை நிலத்திலே செய்யப்பட்டது. நெல் கூட அந்த நாளிலே விதைத்தார்கள். அதன் பிற்பாடு எல்லா விதமான காய்கறிகளும் அங்கே வளர்க்கப்பட்டன. அதோடு ரோசா பூ தோட்டம், பெரிய தோட்டம் இருந்தது. அதோடு மடுமாதாவினுடைய கெபி இங்கே இருந்தது. அத்தோடு அந்த மக்களுக்கு வேலை கொடுக்க வேணும் என்பதற்காகவே அவர்கள் வேலை தளங்களை தொடங்கினார்கள். அதிலே பொதுவாக பல ரசங்கள் செய்வது, நெல்லி கிரஷ், கிரேப் ஜூஸ், நன்னாரி, மாதுள ரசம், இவ்வாறாக பல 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 ரசங்கள் செய்தார்கள். அதற்கு ஏராளமான மக்களுக்கு வேலை கொடுத்தார்கள் இங்கே பக்கத்தில் இருந்தவர்களுக்கு. அத்தோடு எல்லா குடும்பங்களும் நன்றாக வாழ வேண்டும், பிள்ளைகள் நன்றாக படிக்க வேண்டும் என்ற ஆசையை, விருப்பத்தை ஃபாதர் தாமஸ் கொண்டிருந்தார். எனவே எல்லோருக்கும் அவர் அன்பு செய்தார். எனவே சாதி சமய வேறுபாடு இல்லாமல் வந்த எல்லா மக்களையும் அவர் ஆதரித்தார். அவர்களுக்கு வேலை தேவையான ஆட்களுக்கு வேலை கொடுத்தார், சாப்பாடு தேவையான ஆட்களுக்கு சாப்பாடு கொடுத்தார். அல்லது யார்தான் வந்தாலும் சரி அந்த பழரசம் கொஞ்சம் குடித்து விட்டுத்தான் போவார்கள். அப்படியாக வேலை தளங்கள் இருந்தன. அதில் அத்தோடு மட்டுமல்ல, மேசன் வேலை, தச்சு வேலை, மெழுகுதிரி செய்கிறது, ஒஸ்தி செய்கிறது, நெசவு செய்கிறது, இப்படியாக பல பல தொழில் பேட்டைகளும் இங்கே உள்ளுக்குள்ளே இருந்தது. அதன் வழியாக ஏராளமான மக்கள் அந்த தொழில் வசதிகளை இப்பொழுது இதுவரை காலமும் செய்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது அப்பொழுது அந்த நாட்களிலே பல எல்லாரும் சிறிது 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 முதியவர்கள் ஆகிவிட்டார்கள். ஆயினும் அவர்களுடைய காலங்களிலும் அவர்களுடைய பிள்ளைகள் கூட இங்கே பலவரும் படித்து வந்திருக்கின்றார்கள். இவ்வாறாக இங்கே ஒரு 30-40 பிரதர்மாருக்கு கூடுதலாக இங்கே இருந்தார்கள். எனவே அவர்கள் இந்தியாவிலிருந்தும் இலங்கையிலிருந்தும் வந்தவர்கள். எனவே இந்தியாவிலிருந்து வந்தவர்கள் அதிகமாக இருந்தார்கள். எனவே அவர்கள் தங்களை விட்டே நிறைய வேலைகள் செய்தார்கள், செபித்தார்கள், எல்லா நிலையிலும் மக்களுக்கு உதவினார்கள். எனவே அப்படியாகத்தான் இந்த தோலகட்டி பிரதேசமானது மிகவும் சிறந்த நிலையிலே அன்றைய நாட்களில் இருந்தது. இதற்கு பின்னாலே பலாலி, பக்கத்திலே வசாவிளான் சந்தி, அதை சூழ வர இப்படி வசாவிளான், வடமூலை, ஒட்டகப்புலம், சென்ட் ஜேம்ஸ், அதற்கு பிற்பாடு அச்சுவேலி, இப்படியாக எல்லா இடங்களுமே இத்தோடு தொடர்புடையதாக இருந்தது. அதோடு மட்டுமல்ல, பருத்தித்துறையிலிருந்தே யாழ்ப்பாணம் வரையிலே இருக்கிற மக்கள் எல்லோரும் இங்கே வந்து சென்றார்கள். அத்தோடு ஒரு 30-40 மாடுகள் இங்கே வைத்திருந்தார்கள், பசு மாடுகளும் காளை மாடுகளும். எனவே அதிலிருந்து நிறைய பால் எடுத்தார்கள். பால் எடுத்து அதையும் மக்களுக்கு கொடுத்தார்கள், குறைந்த விலைக்கு விற்றார்கள். அத்தோடு மட்டுமல்லாமல் அதிலே நிறைய கொண்டு வந்து அதிலே தயிர் எடுத்து தயிரை கடைந்து மோர் எடுத்தார்கள். அதன் பிற்ப அதிலே நெய் எடுத்தார்கள். அப்படியாக அவைகள் எல்லாவற்றையுமே இங்கு மக்களுக்கும் பரிமாறிக்கொண்டார்கள். இப்படியாக இது ஒரு செழித்தோங்கிய ஒரு இடமாக திகழ்ந்தது. அதோடு இப்பொழுது இதில் தெரிகிற இடங்கள் எல்லாம் அன்று தோட்டமாக இருந்த இடங்கள்.
காணி.
எனவே அங்கு தோட்டங்களும் செய்யப்பட்டு நல்ல உதவியாக எல்லா மக்களுக்கும் நல்ல உதவியாக ஒரு இருந்த இடம்தான் இது. எனவே இன்றுதான் இதிலே ஒரு கொஞ்சம் இடத்தை தான் விட்டிருக்கிறார்கள், ஒரு சிறிது இடம்தான் இங்கே விடப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த இடத்தை நாங்கள் இப்பொழுது துப்புரவாக்குகின்றோம். அதன் பிற்பாடு இன்னும் கூடுதலான இடங்கள் விட்டார்கள் என்றால் எங்களுடைய கோவில் பகுதிகள், நாங்கள் இருந்த இடங்கள் எல்லாம் அவர்கள் இன்னும் விட இல்லை, ஆனால் படிப்படியாக விடக்கூடும். எனவே அவைகளை நாங்கள் விட்ட இடங்களை நாங்கள் துப்புரவாக்குகின்றோம். அதன் பிற்பாடு இந்த பகுதிகளையும் நாங்கள் துப்புரவாக்கி நல்ல பழைய நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்பது எங்களுடைய ஆசையாக இருக்கிறது.
கோயில்கள் இருக்கு. வேற உங்க கோயில் இருக்கா? மாதா சுருவம் மாதா கோயில்.
இப்போ இதை இங்கே வந்து அந்தோனியார் கோவிலும் ஒன்று இருக்கின்றது, அந்தோனியார் கோவில் ஒன்று இருக்கின்றது.
ஆ ஆ
அதிலே தான் தோமஸ் அடிகளார் 1928ஆம் ஆண்டு இந்த தோலகட்டி ஆச்சிரமத்தை ஆரம்பித்தவர், இந்த சபையை ஆரம்பித்தவர்.
ஆ.
அத்தோடு இந்த பகுதியிலே தான் 1937ஆம் ஆண்டு இந்த பகுதியில் இருக்கிற காணி வேண்டி விரதர்மார் எல்லாரும் இருப்பதற்கேற்ற இல்லம் அமைக்கப்பட்டு இங்கே இந்த பகுதியில் இருந்து தோட்டமும் செய்தார்கள். இந்த ஃபேக்டரி எல்லாம் இந்த பக்கம்தான் இருந்தது. இந்த பக்கத்திலே அவர் தோமஸ் அடிகளார் இருந்ததோடு மாட்டுப்பட்டியும் இன்னும் பல்வேறு விதமான காய்கறி வகைகளும், உருளைக்கிழங்கு, புகையிலை, அந்த நாட்களிலே செய்த அதோடு நாற்று போட்டு நாற்று எடுத்து மக்களுக்கு பரிமாறினார்கள். இப்படியாக பல பல நிலைகளிலே அவர்கள் வேலை செய்தார்கள். இப்படியாக மக்களுக்கு எவ்வளவோ விதத்திலே அவர்களுடைய வாழ்விலே உதவியாக இருந்தது. அது பழைய ஆட்கள் இப்பொழுதும் சொல்லுவார்கள். தொடரினும் குறிப்பாக அவர் சமயம் சாதி பார்க்காத ஒருவராக இருந்தார். எனவே இந்து சகோதரர்களும் எங்களை சூழ உள்ள இந்து சகோதரர்கள் எல்லோருமே இங்கு வருவார்கள். அவர்கள் மட்டுமல்ல, பருத்தித்துறை கரவெட்டி பகுதிகளில் இருந்தும் அங்கே ஏராளமான மக்கள் இங்கு வந்தார்கள். ஆனால் அவர் எல்லாரும் தோமஸ் அடிகளாரிடம் வரும்பொழுது அவர் அவர்களுக்கு மிகவும் மதிப்பு கொடுத்து அவர்களையும் இருக்க வைத்து தான் கதிரையில் இருக்க வைத்து கதைப்பார். ஆனால் அந்த மக்கள் சொல்லுவார்கள், முந்தி தோமஸ் அடிகளார் ஒருவர் தான் தங்களை இருத்தி வைத்து கதிரையிலே இருத்தி கதைத்தார். அப்படியான நிலையிலே அவரை உயர்ந்த நிலையிலே அவர்களை பற்றி கதைத்தார்கள்.
இந்தளவு சிறப்பு வாய்ந்த வலிகாமம் வடக்கு மண்ணை நாம் மீள்குடியேறி வளமை போன்று மாற்ற வேண்டும். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகின்றேன். இதை YARL NIRUJAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க மற்றும் உங்கள் கருத்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளலாம். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.